வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் S.Ve சேகரை கரிச்சு கொட்டும் யூடியூப் சேனல்ஸ் அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நேற்று சமூக வலைத்தளத்தில் S.Ve சேகரும் காயத்ரி சாய் அப்படின்ற ஒரு நடிகையும் பேசிக்கிட்ட உரையாடல், அந்த ஆடியோ வந்து லீக் ஆகி மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதில் நீங்கள் கூர்ந்து கவனித்தா ஒன்றுமே விஷயம் இல்லைங்க, சப்பா மேட்ரு. ஆனால் இதை யூடியூப் சேனல்ஸ்லாம் எப்படி பெருசுப்படுத்தி போடுறாங்க அப்படின்னா, S.Ve Sekar அந்த நடிகையை மிரட்டினாரா, பாலியல் வழக்கை வாபஸ் பெற வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தாரா, அரசாங்க அதாவது கவர்மெண்ட்டோட இதை வந்து இவர் மிஸ்யூஸ் பண்ணுறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் S.Ve Sekar மேலே வந்து பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டையெல்லாம் வச்சு நேற்றுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அது பரபரப்பாக ஓடிட்டு இருக்குது. சரி, S.Ve சேகரை பற்றி என்ன வேணாலும் பேசிட்டு போட்டேங்க, எனக்கு அதை பற்றி வருத்தமே கிடையாது. இதில் அவங்க என்ன மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இந்த உரையாடல் 2018 அதிமுக பீரியடில் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தகவலை கொடுக்குறாங்க. அதுவும் யார் அப்படின்னா பேரலை அப்படிங்கிற திமுக ஆதரவு யூடியூப் சேனல். அநேகமாக இந்த பேரலை அப்படின்ற யூடியூப் சேனல் ஒரு முட்டாளால் நடத்தப்படுற ஒரு யூடியூப் சேனல் நினைக்கிறேன் நான். ஆனால் அந்த விஷயத்தில் உண்மையிலேயே நான் யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் விஜய் வந்து மனசார பாராட்டுறேன். மைனர் விஜய் கிட்ட நேற்று ஒரு நேர்மையை நான் கண்டுபிடிச்சேன். எப்போவுமே மைனர் விஜய் வந்து S.Ve சேகரை பயங்கரமாக கரிச்சி கொட்டுவாப்பில். அப்படிப்பட்ட மைனர் விஜயே நேர்மையான ஒரு தகவலை வந்து வெளிப்படுத்தியிருக்கார். இது வந்து அதிமுக பீரியடில் பேசப்பட்ட ஆடியோ இல்லை, இது இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு பேசப்பட்டது, அதை நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையான முறையில் ஒரு தகவலை கொடுத்துருக்கிறார். அதுக்காக மைனர் விஜயை நான் மனசார பாராட்டுறேன். எனக்கு சுத்தமாக மைனர் விஜய் பிடிக்காது, இருந்தாலும் அவருடைய நேர்மைக்கு என்னுடைய பாராட்டுக்கள். மைனர் விஜய் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, 40 தொகுதியிலையும் திமுக ஜெயிக்கும்னு சொல்லிட்டு திமுகவே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு S.Ve Sekar பேசி இருக்கிறதுனால இது சமீபத்தில் பேசப்பட்ட ஆடியோ அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் ரூட்டர்ஸ் பேசியிருக்கார். ஆனால் இந்த முட்டாள் பேரலை அப்படிங்கிற திமுக ஆதரவு யூடியூப் சேனலில் இருக்கிறவன் அந்த பர்சன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாப்புல அப்படின்னா, இது 2018 பேசப்பட்ட ஆடியோ, 2018 பேசப்பட்ட ஆடியோவை 2024 சம்பந்தமே இல்லாமல் எதுக்காகங்க வைரல் ஆக்குறாங்க? சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஒவ்வொரு முறையும் S.Ve Sekar ஏதாவது ஒன்று பேசிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன், அதுக்கு யாரை பலிகடா ஆக்குறாங்க அப்படின்னா அவருடைய சகோதரர் மனைவி அந்த அம்மா பேர் கிரிஜா வைத்தியநாதன், முன்னாள் தலைமைச் செயலாளர். ரொம்ப ஹானஸ்ட்டு, ரொம்ப ஜென்டில் லேடி. அவங்க யார் பேச்சுக்கு போக மாட்டாங்க, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப டீசெண்டாக இருப்பாங்க. உண்மையை சொல்லப்போனால் நீங்கள் சமூக வலைத்தளத்தில் போய் பாருங்கள், அவங்களோட குரலை கூட நீங்கள் கேட்க முடியாது. நானும் வந்து அவங்களோட தமிழில் பேசின அந்த குரலை வந்து கேட்கலான்னு சொல்லிட்டு தேடி தேடி பார்த்துருக்குறேன். ஒரு தடவை கூட என்னால் அவங்களோட குரலை வந்து கண்டுபிடிக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து இருக்கிற இடம் தெரியாமல் யார் பேச்சுக்கு போகாமல் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய ஒரு நேர்மையான பெண்மணியை வந்து வம்புக்கு இழுக்கிறதே இந்த யூடியூப் சேனலுக்கெலாம் வேலையாக போயிடுச்சு. ஒருவேளை கிரிஜா வைத்தியநாதன் அப்படிங்கிற அந்த பேர் வந்து இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல. அதே போல் சமீபத்தில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் S.Ve Sekar மறைமுகமாக ஒருவேளை திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தாரா என்னன்றது எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த தொகுதியில் பேராசிரியரான தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். தமிழச்சி தங்கப்பாண்டியன் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த பெண்மணி அப்படிங்கிறதுனால ஏற்கனவே தென் சென்னையில் ஒரு 60,000 முக்குலத்தோர் சமுதாய ஓட்டு வந்து சாலிடாக இருக்குது. அந்த ஓட்டு முழுக்க வந்து கண்டிப்பாக தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு தான் போயிருக்கும். அதே போல் பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, S.Ve சேகரோட சப்போர்ட் இல்லாமல் ஒரு வேட்பாளரால் தென் சென்னை தொகுதியிலேயோ அல்லது மயிலாப்பூரிலோ வெற்றி பெற முடியாது. நிறைய பேர் S.Ve சேகரை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த இடத்துல தமிழச்சி தங்கப்பாண்டியன் உண்மையிலேயே ரொம்ப புத்திசாலி. நான் நினைக்கிறேன், ஒருவேளை அந்த அம்மா நேரடியாகவே S.Ve சேகர்கிட்ட போயிட்டு இந்த முறை தான் வந்து எங்கே தோற்று போயிடுமோ, ஏன்னா அந்த பெருமழை வெள்ளத்தால் மக்கள் வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் மேலே கொஞ்சம் அதிருப்தியில் இருந்தாங்க, தான் எங்கே தோற்று போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு புத்திசாலித்தனமாக அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கலாம், பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, நேரடியாகவே S.Ve சேகர்கிட்ட போயிட்டு தனக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி அவங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். S.Ve சேகர்கிட்ட ஒரு குணம் உண்டுங்க. அதாவது யார் தனக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அவர் வந்து இறங்கி வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் அவர். நான் பார்த்துருக்குறேன், அவரோட கேரக்டர் எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி பார்க்கும்போது பாஜக மாநில தலைவரான அண்ணாமலை S.Ve சேகரை மட்டும் கிடையாது, பெரும்பாலான பிராமண சமூகத்தவரை மதிக்கிறதில்லை அப்படின்னு நான் சொல்லலைங்க.
தென் சென்னை பகுதியில் இருக்கக்கூடிய பல பிராமணர்கள் வந்து குமுறிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்து எங்கள் பிராமண சமூகத்தை ஓரங்கட்டுறாரு, எங்களுக்கு மரியாதை கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வருத்தப்படுறத நானே நேரடியாக பார்த்துருக்குறேன். அப்போ அண்ணாமலை வந்து உண்மையிலேயே புத்திசாலியாக இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, நேராக போயிட்டு எஸ்வி சேகர் சாரோட வயசு வந்து குறைந்தபட்சம் 72 வயசுக்கு மேலே இருக்கலாம். அண்ணாமலை வந்து 40 வயசை கூட டச் பண்ணலான்னு நினைக்கிறேன். நேரடியாக எஸ்வி சேகர் சாரோட வீட்டுக்கு போயிட்டு, சார் எதையும் மனசில் வச்சிக்காதீங்க, உங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய ஆதரவும் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு காலில் கூட விழ வேண்டாங்க. யாருடைய காலிலுமே நீங்கள் விழ வேண்டாம். போய் வீட்டுக்கு போயிட்டு அவர்கிட்ட ஒரு அன்பாக ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக எஸ்வி சேகர் சார் மூலமாக அந்த தென் சென்னை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மயிலாப்பூர் தொகுதியில் இருக்கக்கூடிய பிராமண சமூகத்து ஓட்டு வந்து கண்டிப்பாக வந்து தமிழிசை சவுந்தரராஜனுக்கு போயிருக்கும். இப்போ ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேனே, முந்தா நேற்று அமித்ஷா தமிழிசையை மேடையில் சும்மா இந்த ஆள்காட்டி விரல இப்படி ஆட்டி ஆட்டி லைட்டாக கண்டிச்சார். அதுக்கு நாடார் சமுதாய மக்கள் அத்தனை பேரும் அப்படியே கொந்தளிச்சு போயிட்டு அங்கங்கே கண்டன போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. மேடையில் வந்து எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த நாடார் சமுதாயத்தை சேர்ந்த தமிழிசையை ஒரு பெண் என்றும் பாராமல் கண்டித்த அமித்ஷாவுக்கு வந்து நாங்கள் வந்து எச்சரிக்கை விடுறோம், ஒழுங்காக அமித்ஷா வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முந்தானேத்து அங்கங்கே நாடார் சமுதாய மக்கள் வந்து போஸ்டர் அடித்து ஒட்டினதை பார்த்ததும் அண்ணாமலை ஓடி போய் தமிழிசை சவுந்தரராஜன் வீட்டுக்கே நேரடியாக போயிட்டு ஸ்வீட் பாக்ஸோடு போய் அவங்கள சந்தித்து அவங்கக்கிட்ட வந்து ஒரு சமாதான பேச்சுவார்த்தையில் இறங்கி அந்த பிரச்சனையும் முடிச்சிட்டார். அதே மாதிரி அண்ணாமலை எஸ்வி சேகர் சார்கிட்ட ஒரு ஈகோ பார்க்காம ஒரே ஒரு தடவை அவர் வீட்டுக்கு போயிட்டு, சார் மன்னிச்சிருங்க, நடந்ததெல்லாம் நடந்ததாக இருக்கட்டும், எதையும் மனசில் வச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் பாக்ஸ் கூட அவருக்கு தேவைப்படாது, அவர் அதையெல்லாம் விரும்ப மாட்டார். போய் நேரடியாக அவர் வீட்டுக்கு போயிட்டு ஒரு சமாதானம் செய்யலாமே. அப்போ பிராமணன் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு இலக்காரம். ஏன்னா பிராமணனுடைய ஓட்டு சதவீதம் வெறும் 3% தான். ஆனால் நாடார் சமுதாயம் அப்படிங்கிறது ஒரு பெரும்பான்மையான ஒரு சமூகம். அது எங்கே 2026 சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையான நாடார் சமூகத்து ஓட்டு வந்து தனக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் அண்ணாமலை ஸ்வீட் பாக்ஸோட தமிழிசை சவுந்தரராஜனோட வீடு தேடி போய் கொடுத்து வாலண்டரியாக போயிட்டு சமாதானப்படுத்தியிருக்கிறார்.
ஆனால் S.Ve சேகரை வந்து அண்ணாமலையோட வார் ரூமில் இருக்கிறவங்க கண்ணா பின்னான்னு கெட்ட கெட்ட வார்த்தையில் மரியாதையே இல்லாமல் பேசும்போது யாராக இருந்தாலும் அந்த இடத்துல நானே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நானாக இருந்தால் கூட சத்தியமாக அண்ணாமலைக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேன், கொடுக்கவும் முடியாது. இதில் எப்படி நீங்கள் வந்து பிஜேபி, அதாவது அண்ணாமலையோட தலைமையில் இருக்கிறவங்களாம் எப்படி வந்து S.Ve Sekar ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? இன்னும் கேட்டால் பாவம் S.Ve Sekar ரொம்ப அப்பாவி, அவருக்கு இந்த வார் ரூம் பற்றிலாம் தெரியாது. முதன் முதல்ல S.Ve சேகரை வம்புக்கு இழுத்ததே, வாலண்டரியாக வம்புக்கு இழுத்ததே அண்ணாமலையோட வார் ரூம் தான். அப்போ அவர் எப்படி சும்மா இருப்பார்? பதிலுக்கு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவருடைய டைமுக்காக காத்துட்டு இருந்தார். எலெக்ஷன் டைமில் எப்படியாவது அண்ணாமலை தான் வந்து மாநில தலைவராக இருக்கிறதுனால தோற்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் முன்கூட்டியே அவர் சொல்லிட்டார், அண்ணாமலை தலைமையிலான பாஜக வந்து தமிழ்நாட்டில் பூஜ்ஜியம் வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே சொல்லிட்டார். அவர் தன்னுடைய ஆதரவை வந்து திமுக வேட்பாளரான தமிழிச்சி தங்கப்பாண்டியனுக்கு அவர் கொடுத்திருக்கிறார் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. அப்படிதான் நடந்திருக்கும். அடுத்ததாக விஷயத்துக்கு வர்றேன். ஜெயவர்தன் 2019 ஜெயவர்தன் பரிதாபமாக தோற்று போனார். ஏற்கனவே ஜெயக்குமாருக்கும் S.Ve சேகருக்கும் இடையில ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்திருந்தா கூட மரியாதைக்குரிய கிரிஜா வைத்தியநாதன் அவங்க ரெண்டு பேர் விஷயத்தில் தலையிடவே இல்லை. இத்தனைக்கு தன்னுடைய சொந்த மச்சான் S.Ve Sekar, Jayakumar அவரு வந்து அந்த அம்மாவுக்கு வந்து நன்கு தெரிந்த நபராக இருந்தாலும் இந்த அம்மா வந்து எந்த விஷயத்துலையும் தலையிடவே இல்லை. இந்த ஜெயக்குமார் என்ன பண்ணிட்டாப்ல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மகன் ஜெயவர்தன் எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப வெறித்தனமாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் சவுக்கு சங்கரை வந்து முழுசாக நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? எடப்பாடி மட்டும் கிடையாது, ஜெயக்குமார், ஜெயவர்தன் இவங்களும் வந்து சவுக்கு சங்கரை கண்மூடித்தனமாக நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஜெயவர்தன் மேலே ஒரு தனிப்பட்ட மரியாதை இருக்குங்க. ரொம்ப நல்ல பையன், டாக்டருக்கு படித்த பையன், ரொம்ப டீசெண்டானவர், அவங்க அப்பா ஜெயக்குமார் மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப காலமாக வந்து ஜெயவர்தன் மேலே ஒரு தனி மரியாதை இருந்தது. ஆனால் பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் இந்த ஜெயவர்தன் தமிழிச்சி தங்கப்பாண்டியனை பார்த்து, தமிழிச்சி தங்கப்பாண்டியன் ஒரு நீலாம்பரி, படையப்பா படத்தில் வர்ற மாதிரி ஒரு நீலாம்பரி, சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு காலை நல்லா ஆணவமாக ஆட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுனதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஜெயவர்தன் ரொம்ப ஜென்டிலான ஒரு பையனாச்சே, ஜெயவர்தனா இந்த மாதிரிலாம் பேசுகிறாப்புல, அதுவும் லேடிஸை போய் வம்புக்கு இழுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்து பார்த்தேன். அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, அந்த மாதிரி பேச சொல்லி ஐடியா கொடுத்ததே சவுக்கு சங்கர் அப்படிங்கிறத நான் பின்னாடி கண்டுபிடிச்சிட்டேன். நான் அதை அதுக்கப்புறம் நான் அதை வீடியோவில் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுக்கான வாய்ப்பு வரல. இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஜெயவர்தன் தமிழ்ச்சி தங்கப்பாண்டியனை பார்த்து நீலாம்பரி ஆணவமாக சோஃபாவில் உட்காந்துட்டு காலை ஆட்டுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயவர்தன் தானாக யோசித்து பேசலை, அது சவுக்கு சங்கரால் அப்படி பேசுகிற மாதிரி சொல்லி கொடுக்கப்பட்டது. என்னதான் குப்புற அடித்து விழுந்தாலும் ஜெயவர்தனால் டெபாசிட் கூட வாங்க முடியல. உண்மையிலேயே ஜெயவர்தன் ஒரு புத்திசாலி பையனாக இருந்தால், ஜெயவர்தன் மட்டும் இல்லை ஜெயக்குமாரும் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, கொஞ்சம் கூட ஈகோ பார்க்காம நேராக S.Ve Sekar சாரோட வீட்டுக்கு போயிட்டு சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துட்டு, ஏன்னா ஜெயவர்தன் வந்து சின்ன பையன்தான், சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துட்டு, சார் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள், இந்த முறை தேர்தலில் வந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை, உங்களுடைய பிராமண சமூகத்து ஓட்டு வந்து எனக்கு வர்ற மாதிரி பாருங்கள் சார், மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய பிராமண சமூகத்து ஆதரவு ஓட்டு வந்து உங்களுக்கு 80,000 இருக்குது, அது முழுக்க எனக்கு வந்ததுன்னா நான் வந்து ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாத்வீகமாக பேசியிருந்தால் கண்டிப்பாக S.Ve Sekar sir வந்து ஜெயவர்தனுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பார். இவங்க ரெண்டு பேருமே அவருக்கு மரியாதை கொடுக்கல. பிஜேபியும் S.Ve Sekar சாருக்கு மரியாதை கொடுக்கல, அதே போல் அதிமுக ஜெயவர்தனும் மரியாதை கொடுக்கல. அப்போ அவர் என்ன பண்ணுவார்? தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் S.Ve சேகருக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறவங்க, அதனால் தன்னுடைய ஆதரவை தமிழ்ச்சி தங்கப்பாண்டியனுக்கு அவர் தெரிவிச்சிருக்கார். அதே போல் கலைஞரோட S.Ve Sekar வந்து ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு நட்புறவில் இருந்திருக்கிறாரு. அவரோட 5500வது நாடகத்துக்கு கலைஞர் வந்து நேரடியாக வந்து பார்த்து ரசிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, S.Ve Sekar சாரோட குடும்ப திருமண நிகழ்ச்சியில் கலைஞர் பங்கெடுத்ததோடு மட்டும் இல்லாமல் கை நிறைய பூவை வாரி மனசார ஆசீர்வாதம் பண்ணதாக S.Ve Sekar வந்து பல வீடியோக்களில் வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அதே போல் கிரிஜா வைத்தியநாதன் மேடம் அவங்கள எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்க கலைஞரோட மனசுலையும் இடம் பிடிச்சிருக்காங்க, செல்வி ஜெயலலிதா மேடத்தோட மனசுலையும் இடம் பிடிச்சிருக்காங்க. உதாரணமாக செல்வி ஜெயலலிதாவோட அந்த குட் புக்குன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதில் கிரிஜா வைத்தியநாதனோட பேர் இருக்குது. அதே போல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் டிஎம்கேவோட ரொம்ப நெருக்கமாக இருக்காங்களோ அவங்கள வந்து அவங்க மதிக்க மாட்டாங்க, புறக்கணிப்பாங்க, அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் கலைஞரோட S.Ve சேகரோட குடும்பமும் கிரிஜா வைத்தியநாதன் அவர்களும் மரியாதையோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது தெரிஞ்சிருந்தும் செல்வி ஜெயலலிதா எப்போதுமே கிரிஜா வைத்தியநாதனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுக்கு காரணம் அந்த அம்மாவோட அந்த பண்பான நடத்தை, ரொம்ப ஜென்டில் லேடி அவங்க, ரொம்ப டீசெண்டானவங்க, யாரையுமே மரியாதை குறைச்சலாக பேச மாட்டாங்க. முதல்ல அவங்களோட குரலையே நீங்கள் கேட்க முடியாது. அவங்க குரலை கேட்க முடிஞ்சாதானே அவங்க எப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து இது எஸ்டிமேட் பண்ண முடியும்.
அந்த மாதிரியான ஒரு பெண்மணியை வந்து தயவு செய்து தேவையில்லாமல் டிஎம்கே ஆதரவு யூடியூப் சேனல் வந்து வம்புக்கு இழுக்குது. எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது. அதே போல் நடிகர் விஷால் வந்து ஒரு 4-5 வருஷம் முன்னாடி இதே காயத்ரி சாய் அப்படின்ற அந்த நடிகையோட வீட்டு காம்பவுண்ட் சவர் ஏறி குதிச்சதாக ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ உண்மையான பாலியல் குற்றச்சாட்டை நீங்கள் யார் மேலே வைக்கணும் அப்படின்னா நடிகர் விஷால் மேலே தான் வைக்கணும். அதை விட்டுட்டு தன்னுடைய சமூகத்தை சேர்ந்த காயத்ரி சாய், அதற்கு பிறகு பிரகாஷ் கே சுவாமி, இவங்க 2 பேருக்கு இடையில ஒரு சமாதான முயற்சிக்கு பிராமண சமுதாயத்து ஒரு பிரதிநிதியாக அவர் வந்து ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு முயற்சி பண்ணியிருக்கார். இதை போய் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக வச்சு எஸ்.வி. சேகர் வந்து கவர்மெண்ட்டை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாரு, அப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாரு, அந்த நடிகையை போட்டு மிரட்டியிருக்காரு. அவர் எங்கே மிரட்டியிருக்காரு? அந்த ஆடியோவை நான் 2-3 தடவை கேட்டேன், எந்த இடத்துலையுமே அந்த மனுஷன் வந்து மிரட்டவே இல்லை. உண்மையை சொல்லப்போனால் எஸ்.வி. சேகர் வந்து ரொம்ப இன்னசென்ட். அவர் யார் ஃபோன் போட்டாலும் எடுப்பார், எல்லாருக்கும் வந்து வெளிப்படையாக தெரிகிற மாதிரி அவருடைய ஃபோன் நம்பரை கொடுக்குறவர். ரொம்ப இன்னசென்ட் அவர். அவர் ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கிறதுனால தான் எல்லாருமே அவரோட பேரை வந்து மிஸ்யூஸ் பண்ணி அவர் மேலே வந்து அபாண்டமாக குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. தயவுசெய்து இது மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஒரு பிராமணனை வந்து வம்புக்கு இழுக்காதீங்க. எதுக்காக நீங்கள் வந்து எஸ்.வி. சேகரை வந்து வம்புக்கு இழுக்கிறீங்க? அதுவும் குறிப்பாக திமுக ஆதரவு யூடியூப் சேனலில் வம்புக்கு இழுக்கிறாங்கன்னா, அவர் ஒரு பூணூல் போட்ட பிராமணர். அவருக்கு வந்து அடிப்படையிலேயே அந்த ஜாதி பற்று இருக்குது. யாருக்கு தாங்க ஜாதி பற்று இல்லை? உதாரணமாக செல்வி ஜெயலலிதாவோட மரணத்தில் நீதிபதி ஆறுமுகசாமி வந்து பார்த்திங்கன்னா சசிகலா மேலே குற்றச்சாட்டு வச்சுருந்தார். உடனே நீதிபதி ஆறுமுகசாமியை வந்து சசிகலா குரூப்பெல்லாம் மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டினாங்க. அப்போ எல்லாரும் வாயை மூடிட்டு இருந்தீங்க. ஏன் திமுக ஆதரவு யூடியூப் சேனல்லாம் அப்போ போட்டிருக்கலாமே, ஒரு நீதிபதியே சசிகலாவோட ஆதரவாளர்கள் வந்து மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏன் போடலை? ஏன் போடலைன்னா முக்குலத்தோர் சமுதாய ஓட்டு வந்து திமுகவுக்கு கிடைக்காம போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அப்போ உங்களுக்கு பிராமண அப்படின்னா ஒரு இலக்காரம், அதுவும் எஸ்.வி. சேகர்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இலக்காரம். நன்றி, வணக்கம்.